சொன்னார்கள் ஒரு மனிதர்கள் வருவார்கள் எப்படி வருவார்கள் தெரியுமா எங்கள் எல்லோருக்கும் பயம் வருகிற விதத்திலே இருக்கிறது இந்த ஹதீஷ் அல்லாஹுடைய நல்ல திகாமா என்று ஒரு மலை இருக்கிறது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிற வழியிலே பெரிய ஒரு மலை தொடர் இந்த திகாமா மலை தொடர் ரசூல்லா சொன்னார்கள் அந்த மக்களுக்கு வழங்கிக் கொடுத்து திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு ஒருவர் வருவார் அல்லாவுடைய நல்லடியார்கள் நான் சொல்லுகிற நேரம் தயவு கூர்ந்து சொல்கிறேன் இது நானாக இருந்தால் என்று எண்ணிக்கொண்டு கேளுங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும் ஏன் சொல்கிறேன் தெரியுமா தொழாதவர்களை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை அல்லாவும் அவர்களுக்கும் நோ நோம்பு பிடிக்காதவர்களை பற்றி பேச வேலையில்லை அல்லாவும் அவர்களும் பார்த்து கொள்வார்கள் இது யாரு தெரியுமா அல்லாஹுடைய நல்லடியார்களே திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு வருவார்களாம் ஒரு கூட்டம் அல்லாஹுடைய தூர சொன்னார்கள் அவ்வளவு நன்மை திகாமா மலை என்றால் பெரிய மலை எவ்வளவு நன்மை வைத்திருப்பார்கள் கொஞ்ச நஞ்சமா ஆயிரம் ரெண்டாயிரமா அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய முன்னாடி வந்த உடனே அல்லாஹ் மறு இடம் வைக்காமல் அப்பா அம்மன் சூரா அந்த அவ்வளவு நன்மையும் துண்டு தூளாக்கி தூசாக்கி பறக்க விட்டு விடுவான் அல்லாஹ் ரபுல் அலமின் அவன் நீதமானவன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவன் நேர்மையானவன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவன் தனக்கே நீதத்தையும் நியாயத்தையும் நேர்மையும் கடமையாக்கி கொண்டவன் அந்த ரபுல் ஆலமின் ஒருபோதும் அநீதி செய்ய மாட்டான் ஒரு போதும் அநீதி செய்ய மாட்டான் அல்லாவிடம் ஒரு அடியான் வாதிடுவான் என்ன மருமையுடைய விசாரணையிலே யா அல்லா எனக்கு என்னையா அல்லாஹ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாய் நீ இருக்கிறாய் சாட்சியாளர் கொண்டாமல் என்னை விசாரி யா அல்லா என்று சொல்லுகிற நேரம் அப்படியா

கால்கள் சாட்சி சொல்லும் நான் போனேன் யா அந்த அநியாயமான வியாபாரத்துக்கு இந்த காலால் தான் போனேன் யா என்று சொல்லும் அல்லாஹ் ரப்பல் அப்படி விசாரிப்பான் என்றார்கள் மறுமை என்பது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நீங்கள் சாதாரண நினைக்கிறீர்களா அல்லாஹ் ரப்பல் சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டப்படுகிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஒரு சிலருக்கு கணுக்கால் அளவுக்கு ஒரு சிலருக்கு முட்டை அளவுக்கு ஒரு சிலருக்கு வாய் அளவுக்கு என்று வாயை பிடித்து காட்டினார்கள் இந்த வாய் அளவுக்கு கால் அளவுக்கு என்றார்கள் அவ்வளவு வேர்வையில் மூழ்கிக் கொண்டிருக்கிற நேரம் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் விசாரணை நடக்கும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சஹாபாக்கள் பயந்து போனார்கள் எங்களுக்கு அந்த பயம் உருவாகிறதா அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அந்த விசாரணை நடக்கிற நேரம் அப்படி ஒரு கூட்டம் வருவார்கள் தியாமா மலை தொடர் அளவுக்கு நன்மை அந்த நேரத்திலே சஹாபாக்கள் அசந்து விட்டார்கள் யார் ரசூலல்லா அவர்கள் யார் உடைய பண்புகள் என்ன எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் என்ன யார் ரசூலல்லா ஏன் கேட்டார்கள் நாம் இப்படி அதி சொன்னால் பண்புகள் என்ன என்ன அவருடைய அடையாளங்கள் கேட்போமா நாங்க இல்ல பா அதெல்லாம் நாங்க இல்ல நாங்க பெரிய பிரச்சாரகர்கள் நாங்க பெரிய தியாகிகள் எங்கெல்லாம் வருமா என்ன கேட்டார்கள் உயிர் கொடுத்த தியாகி உயிரை திறப்பதற்கு தயாரான தியாகிகள் தன்னுடைய பிள்ளைகளை இழந்தவர்கள் தகப்பனை இழந்தவர்கள் சொத்தை மக்காவில் விட்டுவிட்டு ஒரே ஒரு ஆடையோடு மதீனாவுக்கு வந்தவர்கள் எந்த பொருளாதாரத்தையும் விரும்பாதவர்கள் இந்த உலகத்தில் ரப்புனுக்காக வேண்டிய எல்லாத்தையும் திறந்து கொடுத்தவர்கள் அவர்கள் கேட்டார்கள் தூதரிடம் யார சொல்லலாம் அவருடைய பண்புகள் என்ன யாரோ சொல்லலாம் அவருடைய அடையாளங்கள் என்னை எல்லாம் எங்களுக்கு சொல்லித்தார்களே அதில் இருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு சொல்லலாம் அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் மக்களே உங்களுடைய சகோதரர்கள் என்றார் அவர்கள் வேற யாரும் இல்லை உங்களுடைய சகோதரர்கள் இன்னமும் விஜயதித்துக்கும் அவருடைய தோல் என்ன தோல் தெரியுமா எவ்வளவு தெளிவான வழக்கம் பாருங்கள் அவர்கள் யார் தெரியுமா உங்கள் சகோதரர்கள் என்றார்கள் அப்படின்னால் யார் சகோதரர்களே நீங்கள் பாருங்கள் அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு அரபி தோல் இருக்கிறதா அதே அரபி தோழில் உள்ளவர்கள் அல்லது உங்களுடைய தோல் உள்ளவர்கள் ரசூலா என்ன சொன்னார்கள் உங்களுக்கு என்ன தோல் இருக்கிறதோ தோளில் வெறுப்பு வெள்ள கருப்பு சோப்பு என்று பிரித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு என்ன தோலோ அதே தோல் ஏனபிள்ளிக்க இரவை எல்லாம் நீங்கள் எப்படி தொழுவீர்களோ அப்படி அவர்கள் இரவெல்லாம் தொழுதவர்கள் எல்லாம் உடைய நல்லடியார்களே இந்த ஹதீஸ் என்னையும் உங்களையும் அதிகம் அதிகம் பயமுறுத்துகிறது என்னையும் உங்களையும் அதிகம் அதிகம் பயமுறுத்துகிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இரவை நீங்கள் எப்படி எடுப்பீர்களோ அதே போன்று இரவை எடுத்தவர்கள் சஹாபாக்கள் இரவை எடுத்தது போன்று எனக்கு எடுக்கலாமா உங்களுக்கு எடுக்கலாமா இறைவனோட கொஞ்சம் கொண்டே இருப்பார்களே ரஹ்மான் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வோடு மோஹ நின்று கொண்டு அல்லாவிடம் தேம்பி தேம்பி அழுது அழுது ஓதுவார்களே அல்லாவுடைய நல்ல அந்த பாலைவனத்தில் உள்ள உணர்வு என்ன உணர்வு என்ன தொலை முடியாவிட்டால் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அல்லாவிடம் நெருங்குவதுக்கு கேவலவெல்லாம் நெருங்கினார்கள் எப்படியெல்லாம் ரசூலா நெருங்கினார்கள் அதனால் நீங்கள் எப்படி இரவை எடுப்பீர்களோ அப்படி இரவெல்லாம் அவர்கள் விழித்து தொழுதவர்கள் இரவை விழித்து தொழுதால் எப்படிப்பட்ட நன்மை எப்படிப்பட்ட நன்மை இதில் இருந்து பேசப்படுகிற நேரம் இந்த அதிசை நானும் நீங்களும் வாசிக்கிற நேரம் அல்லது கேட்கிற நேரம் ஒரு சிலர் எங்களுக்கே சொல்லுவோம் அவ்வளவு இரவு தொழுகை எங்களுக்கு இல்லையே இரவு தொழுகை உள்ளவர்களுக்கே இந்த நிலமை என்றால் எங்கள் நிலைமை என்ன என்று மனசு கேள்வி கேட்கும் ரசுல்லா சொன்னார்கள் அவர்கள் செய்த பிழை என்ன தெரியுமா அவர்கள் செய்த பிழை என்ன தெரியுமா ஒய்ஜா அஹலோப் அவர்கள் தனிமையாகிவிட்டால் அல்லாவுடைய என்ன மாதிரி உத்தம மகான் இருக்கிறாரா என்றெல்லாம் காட்டிக் கொள்பவர்கள் தனிமையில் போனால் அல்லாவுடைய வரம்புகளை சர்வ சாதாரணமாக மீறுவார்கள் அல்லாவிட மாட்டான் அவருடைய நன்மைகள் எக்கச்சக்கமான நன்மை மக்களோட மக்களாக சேர்ந்து தொழுதிருப்பார்கள் மக்களோட மக்களாக சேர்ந்து நோன்பு பிடித்திருப்பார்கள் எல்லாம் செய்தவர்கள் தனிமை என்று யாருமே இல்லாத இடங்கள் கிடைக்கிற நேரம் அவர்கள் அல்லாவுடைய வரம்புகளை மீறி இருப்பார்கள் அல்லாவுடைய நல்லடியில் அப்படியெல்லாம் மீறினால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள் அல்லாவிடம் மன்னிப்பு கேளுங்கள் அல்லா உங்களை மன்னித்தால் அந்த நிலைமை இல்லை அல்லாவுடைய நல்லடியார்களே தவறாக புரிந்து கூடாது அல்லாஹ் ரபுல் ஆலமின் திருக்குருவானில் சொல்லி காட்டுகிறான் والذين اذا فعلوا فاحشه او ظلموا انفسهم ذكروا الله واستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب

அல்லாவை விட யாரப்பா மன்னிப்பு கொடுப்பது நல்லா கேட்கிறார் அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புவான் அதனால் யாவது ஒரு இரவிலே உட்கார்ந்து தப்பான படங்களை பார்த்திருந்தால் தேம்பி தேம்பி அழுதாவது அல்லாவுடன் மன்னிப்பு கேளுங்கள் அல்லாவுடைய நல்லறியார்களே தகச்சத்தில் வைத்து திருக்குருவானோட உட்கார்ந்து அல்லாவிடம் நெருங்கி யாரும் தெரியாத நேரம் தேம்பி தேம்பி அழுது அல்லாவுடன் கேளுங்கள் அல்லாஹ் ரப்பூல் அலமீன் அல்லா என்ன சொல்கிறான் தெரியுமா யாரு மறைந்து அல்லாவை பயப்படுகிறார்கள் அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு அதாவது கண்கள் மடிந்து கொண்டு ஹாலியன் ஒரு அடியான் தனிமையாக இருந்து கொண்டு அல்லாவை நினைக்கிறான் அவனுக்கு அல்லாஹ் மறுமையில் என்ன கொடுப்பானா என்ன கொடுப்பான் அல்லாஹுடைய நல்லே நிழல் கொடுப்பான்